ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, முதலில் உனக்குள் இருக்கும் இந்த முருகனை தேடு. அதன்பின் உலகப் பொருட்களை தேடி செல்லலாம். எல்லா மனிதர்களிடத்திலும் கடவுள் இருக்கிறார். ஆனால் கடவுளிடத்தில் எல்லா மனிதர்களும் இருப்பதில்லை என்பதை புரிந்துகொள். மனித பிறவி கிடைப்பதற்கு அரிதானது. இதை பயன்படுத்தி உனக்குள் இருக்கும் சக்தியை அறிய முயற்சி செய். எனக்கு எந்த சக்தியும் இல்லை என்று நினைக்கிறாயா? அப்பா சொல்கிறேன் கேள். உனக்கு இருக்கும் சக்தியை உணர சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து என் நாமத்தை மனதில் நினைத்து கொண்டு இரு. உன் சக்தியை நான் உனக்கு உணர வைப்பேன். பொறுமை மனிதர்கள் அனைவருக்கும் அவசியமானது. பொறுமையுள்ளவனுக்கு என்றுமே அழிவு உண்டாகாது. அக்கறை உள்ளவனுக்கு அனைத்தும் எளிதாக கிடைக்கும். நம்பிக்கை ஆழமானால் கடலையும் தாண்டலாம். கண்களே உள்ளத்தின் வாசல். அதன் மூலம் உள்ளத்தில் இருப்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அவித்த நெல் முளைப்பதில்லை. பக்குவம் பெற்றவனுக்கு மறுபிறவி உண்டாவதில்லை. விதியை வெல்லவும் அதன் பிடியிலிருந்து விலகி நிற்கவும் இரு வழிகளே உண்டு. ஆன்மா விதியால் கட்டுப்படுவதில்லை என அறிதல் ஒரு வழி. இறைவனிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து நிற்பது மற்றொரு வழி. கல்லை கட்டிக்கொண்டு கடலுக்குள் மூழ்கி முத்தை எடுத்து மகிழ்வதைப் போல வைராக்கியத்தைக் கொண்டு இதயக்கடலுள் மூழ்கி ஆத்மா என்னும் முத்தை அடைதல் வேண்டும். விதி என்பதென்ன? இறைவனைச் சரணடையுங்கள். எல்லாம் நல்லபடி நடக்கும். எனவே எல்லா பொறுப்புகளையும் என்னிடமே விட்டுவிடு. பின்னர் விதி உன்னை என்ன செய்யும்? நீ உன்னை அறிந்துகொள். உலகவினை தன்னாலே நடைபெறும். நடத்துபவன் நடத்துகிறேன். நீ சாட்சியாக இரு. நான் என்று கூறிக்கொண்டு எதிலும் முன் நிற்காதே. மகிழ்ச்சி என்பது மனிதனுக்குள்ளேயே இருப்பதுதானேயன்றி வெளியேயுள்ள வேறு எந்த காரணங்களாலும் வருவது இல்லை. பிறருக்கு நன்மை செய்வதில் ஒருவர் ஈடுபட்டாலே போதும். அவர்களின் இதயத்தில் நன்மை வளரும். நன்மை, அன்பு, கடவுள் ஆகிய எல்லாம் ஒன்றே. கடல் பொங்கினால் அற்ப ஜந்து தலை எடுக்க முடியாது. அதுபோல் ஞான வெள்ளம் பொங்கினால் அற்பமான அகந்தை தோன்றாது. நிராசையே ஞானம். நிராசை வேறு ஞானம் வேறு இல்லை. ஞானி உலகத்தை காண்கிறான். அஞ்ஞானிதான் உலகத்தை வெறுக்கிறான். மரணத்திற்குப் பிறகு என்ன என்பதற்கு விடை தேட வேண்டாம். நிகழ்காலத்தில் வாழ கற்றுக்கொள். எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். எதிர்காலத்தை எதிர்காலமே கவனித்துக் கொள்ளும். நீ காணும் இந்த காட்சி நீ அதிகமாக கவலைப்படும் விஷயம் இன்றுடன் தீரப்போகிறது. இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் திடீர் திருப்பம் வரும்.
மனம் மகிழ்வாய். உன் வாழ்க்கை துணையுடன் ஆலயம் வந்து தரிசனம் பெறுவாய். வாழ்வில் வரும் சில தடைகள் உன் வேகத்தை குறைப்பதற்குதான், உன் வெற்றியை நிறுத்துவதற்கு அல்ல. எனவே இதையெல்லாம் கண்டு மனம் உடையாமல் உறுதியாக இரு. பிள்ளையே, நீ தோற்று விடமாட்டாய். உன்னை தேற்ற எப்போதுமே நான் உன்னுடன் இருப்பேன். சில நிகழ்வுகள் நடக்கிறது ஏன் என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் எல்லாவற்றுக்கும் காரணம் இருக்கும். உனக்கு நன்மையாக மாறக்கூடிய சில நிகழ்வுகள் கூட உனக்கு அச்சுறுத்துவது போல் ஆரம்ப காலத்தில் தோன்றும். ஆனால் இறுதியில் அவை நன்மையை அளிப்பதாய் மாறும். எனவே மனம் தளராமல் உன் வாழ்க்கை பயணத்தை தொடர வேண்டும். வாழ்வில் இந்த முருகனை உன் உயிருக்கு மேலாக நேசிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ என் மீது கொண்டிருக்கும் தூய்மையான பக்தி என் மனதை குளிர வைத்தது. என்னை வணங்கும் உனக்கு எந்த ஒரு குறையும் வரவிடமாட்டேன். உன்னை என்றும் கண்ணீர் சிந்த விடமாட்டேன். யாமிருக்க பயமேன் உனக்கு. உன்னைப் போல் ஒரு உயிரை காண்பது முடியாத ஒன்று. இருந்தும் நீ ஏன் வேறு ஒருவரைப் போல் வாழ நினைக்கிறாய்? இது நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கை. யார் உன்னை நல்லவர் என்று சொன்னாலும் அவர்கள் பேச்சை கேட்காதே. யார் உன்னை குறை சொல்கிறார்களோ அவர்கள் சொல்வதை கேள். அதுவே உன்னை செதுக்கும், உனக்கு உத்வேகம் அளிக்கும், வெற்றியை தரும். உன் முருகன் எப்பொழுதும் உனக்குள்தான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்தால் வாழ்வை நினைத்து என்றும் பயப்படமாட்டாய். ஆகையால் உனக்கு கிடைத்த வாழ்க்கை எனும் வரத்தை கொண்டாடு. காணும் அனைத்திலும் நல்லவற்றை பார். உனக்காக நான் அளித்த அனைத்திலும் நிறைவை உணர்ந்து பழகு. அனுபவிக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல்ல பழகு. உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். உன்னோடு நான் என்றும் துணை இருப்பேன். பாதை இல்லாத போதும் உன் பாதங்களை பதியவை. புதிய பாதை ஆகட்டும். நாம் உயரும்போது சில விமர்சனங்கள் வரும். அதை பொருட்படுத்தாமல் இருந்தால் வெற்றியும் புகழும் நமக்கே சொந்தம். துவண்டு போவேனே தவிர தோற்று போகமாட்டேன் என்று நம்பு. முதலில் உன்னை நேசி. உன் உடல் உள்ளமும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள். முடிந்த அளவுக்கு இயற்கையை சார்ந்து இரு. காலம் கடந்து சென்றாலும், மனம் உடைந்து நின்றாலும், கனா கரைந்துவிட்டாலும், உறவுகள் உதறி சென்றாலும் நீ உனக்காக இருக்க வேண்டும். உன் லட்சிய கனவை துரத்தி அடைய வேண்டும். வலி என்று ஒதுக்கிவிடாதே. அதுதான் உன்னை வலிமையாக்கும். தோல்வியை கண்டு துவண்டுவிடாதே. அதுவே உன்னை வெற்றியாளனாக்கும். ஒரு முக்கியமான மனப்பிரச்சனை குறித்து நேற்று ஒருவரிடம் பேசினாய். நீ என்னை வழிபடுவதோடு உன் குலதெய்வத்தையும் மனதில் நினைத்து வழிபடு. ஒரு முக்கியமான கர்மவினை தீரும் முன்பு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முயல்கிறது. ஆனால் என்னை வழிபடுவதால் தாக்கம் குறையும். எதையும் கணிக்க முடியாத அளவில் வாழ்வில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களால் பயம் உண்டாகும். அது மாற நீ வேல்மாறல் படி. நீ எங்கு இருந்தாலும் உனக்கு இருந்த சங்கடங்கள் நீங்கும். பொறுமை மிக மிக அவசியம். பேசுவதை தவறாக புரிந்துகொள்ளும் வாய்ப்பு உள்ளதால் பேசுவதில் கவனம் தேவை. இன்று இந்த முருகன் அருளால் உனக்கு புதிய சக்தி கிடைக்கும்.
என்னை தேடி நீ வரமுடியாத சூழலிலும் உனைத் தேடி இந்த முருகன் வந்துள்ளேன். நீ வாடி நிற்கும் போதெல்லாம் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்ட வந்து அருள்வேன்.
எனவே நீ எதைப்பற்றியும் எந்த கவலையும்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறு. இந்த ஆண்டில் உன்னுடைய லட்சியம் நிச்சயம் வெற்றி பெறும். சென்ற ஆண்டில் உன் கையில் வந்து சேராத வெற்றி இந்த ஆண்டு உன் கையில் வந்து சேரும். நேர்மறை எண்ணம் உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டும். இந்த முருகன் உன்னுடன் இருக்கும்போது எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க முடியாது. பிள்ளையே, உன் பாதையும் இலக்கும் தெளிவாக உள்ளது. பயணம் பற்றி கவலைப்படாதே. உன் கைப்பற்றி உன்னை அழைத்துச் சென்று உன் இலக்கினை அடையச் செய்வேன். அது சாத்தியமே. நான் உனக்கு சொல்வதும் சத்தியமே. நல்ல காலம் நடக்கும்போதும் சில கிரகங்கள் சோதித்து பார்க்கும். நீ அதற்கெல்லாம் அஞ்சமாட்டாய். அதை நான் அறிவேன். இருந்தாலும் சொல்கின்றேன் கேள், நீ இப்போது என் நிழலில். தைரியமாக இரு. பேதம் இல்லாமல் என்னை வணங்குபவர்கள் அனைவருக்கும் சமமான அருளை வழங்குகின்றேன். ஆணும் பெண்ணும் இணைந்து இல்லத்தை முன்னேற்ற வேண்டும். சோம்பல் இன்றி கடமைகள் செய்தால் உன் வீட்டில் செல்வம் பெருகும். மகிழ்ச்சியாக இருப்பாய். நல்லதே நடக்கும். பிள்ளையே, ஏன் மனம் கலக்கமாக இருக்கிறாய்? என்னிடம் ஆறுதல் தேடி அழுது கொண்டே இருக்கிறாய். கண்ணீரை துடைத்து என்னை நன்றாக பார். பிள்ளையே, கண்களில் வழியும் நீருடன் நிரந்தர தீர்வுக்காக என்னை நோக்கி நீ காத்து கொண்டு இருக்கிறாய். அழாதே. தெரியாமல் நடந்த தவறை நினைத்து வருந்தாதே. ஏனெனில் அதில் உள்ள அனுபவங்களை பாடமாக எடுத்துக்கொள். அந்த தவறை மறந்துவிடு. உன்னுடைய கவலைகளை போக்கவே நான் உள்ளேன். கவனம் சிதறாமல் இருப்பதற்குதான் என் நாமத்தை நீ உச்சரிக்க வேண்டும் என்று கூறுகிறேன். பிள்ளையே, மனம் மிகவும் குழப்பமாக இருந்தால் என் ஆலயம் வந்து என் கண்முன் அமர்ந்து உன் மனதில் உள்ள பாரங்களை கூறிவிட்டுப்போ. சிலரின் உண்மையான முகம் உனக்கு காண்பிக்கப்படும் போது நீ உணர்ச்சிவசப்பட்டு பேசுவதோ தவறான வார்த்தைகளை கோபத்தில் வெளிப்படுத்துவதோ தவறாகும். நீ என்னிடம் உன்னுடைய ஒரு தவறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டு இருந்தாய். அதை மன்னித்து விட்டேன் பிள்ளையே. உனக்கு ஏற்பட்டிருக்கும் கவலைகள் நிச்சயமாக மாறும். அதனை புரிந்து கொண்டு எதனை செய்ய வேண்டும் எதனை செய்யக்கூடாது என்பதனை உணர்ந்து நடுநிலைமையாக இருக்க கற்றுக்கொள். உன்னால் முடியாது என்று வாழ்வை நினைத்து அஞ்சாதே. நீ பொறுமையாக இருந்தால் வெற்றிகரமாக முடிக்க முடியும்.
என் தங்கமே, விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் சூரியனாய் வந்து ஒளி ஏற்றுவேன். நல்லதோ கெட்டதோ அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடு. எல்லாம் ஒரு நாள் மாறும். எதுவும் நிரந்தரம் இல்லை. நமது பூர்வ ஜென்மபந்தமே உன்னை என்னிடம் சேர்த்துள்ளது. இது வெறும் வார்த்தை இல்லை, இது இந்த முருகன் வாக்கு. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நீ நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். நான் இருக்கிறேன் உனக்காக என்றும். உன் மனவருத்தம் மாறும். சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடைபெறும். உன்னை ஒருபோதும் நான் கைவிடுவதில்லை. நீ கேட்டவற்றை உனக்கு கிடைக்க செய்வேன். நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன் வாழ்வை இப்போது நான் நடத்தி வருகிறேன். பிள்ளையே, பசியில் உனக்கு உணவு கொடுத்தவர்களையும், கஷ்டத்தில் உனக்கு உதவி செய்தவர்களையும், துன்பத்தில் உன்னை ஆறுதல் படுத்தினவர்களையும், வியாதியில் உன்னை விசாரித்தவர்களையும் ஒரு நாளும் மறவாதே. அவர்கள்தான் உன் உண்மையான சொந்தங்கள், நண்பர்கள். உனது மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. என்றும் தர்மமே வெல்லும். உனக்கு வேண்டிய நல்லதை இந்த முருகன் உனக்கு செய்வேன். பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் இருப்பது தவறு. அவர்களாக புரிந்து கொள்வார்கள் என நீ காத்திருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது நீ பேசினால் மட்டுமே அவர்களுக்கு புரியும் என்ற சூழ்நிலை. எனவே பிள்ளையே, தயக்கத்தையும் பயத்தையும் விட்டு நீ சென்று அமைதியாக பேசி முடிவிற்கு வர முயற்சி செய். மனதில் வைத்து குழப்பிக்கொண்டு இருக்காதே. நீ போராடும் மிகப்பெரிய பிரச்சனையை நான் தீர்த்து வைப்பேன். மாபெரும் அதிசயம் நிகழ்த்துவேன். மகிழ்ச்சியான வாழ்க்கை பரிசாக கிடைக்கும். பிள்ளையே, ஏமாந்துவிட்டோமே என்ற மனவேதனையில் உன் விழிகள் ஒவ்வொரு இரவும் உறங்க மறுக்கிறது. இனி நான் என்ன செய்ய போகிறேன், யாரைதான் நம்புவது என்ற உன் புலம்பல் புரிகிறது தங்கமே. உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை உன் கண்முன் தெரியப்படுத்துவேன். ஒருவருடைய வாழ்வில் அதிக கஷ்டங்களை மட்டுமே பார்த்தவர்கள் அளவுக்கு மீறிய அன்பை மற்றவர்கள் மேல் வைத்தவர்களாகத்தான் இருப்பார்கள். பிள்ளையே, பாச போராட்டங்களுக்குள் மாட்டிக்கொண்டு தவித்தாய். அதிலிருந்து வெளிவந்து வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி பெறும் கட்டாய சூழலில் உள்ளாய். பாசத்தில் மாட்டிக்கொள்ளாமல் வாழ்க்கையை வென்றெடுக்க நீ திட்டமிட்ட பாதையில் செல். தடையாக நிற்கும் மாயைகளை கண்டு தயங்காமல் முன்னேறு. மீண்டும் சிக்கலில் சிக்கிக்கொள்ளாதே. பலமுறை உனக்கு எச்சரிக்கை தந்துள்ளேன். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். நான் பார்த்துக்கொள்கிறேன். நீ முன்னேறு. குடும்ப உறுப்பினர்களை நான் பார்த்துக்கொள்கிறேன். வாழ்க்கையில் நீ தெளிவாக சிந்திக்கத்தான் நான் உன்னோடு பேசுகிறேன்.
சாந்தம் கொள். எதற்கெடுத்தாலும் மனதில் பதட்டத்தை வைத்துக் கொண்டு வாடாதே. பதற்றத்துடன் தேடும்போது எதுவும் கிடைக்காது. நிதானமாய் தேடும்போது எதுவும் சுலபமாக கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான் நிதானமாகவே இரு. மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகு. அமைதியின் போதுதான் வாழ்க்கை தேடலுக்கு விடை தெரியும். என்னை முழுமையாக மனதில் நம்புகிறாய். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சந்தேகம் வருகிறது. நடக்குமா என்று நினைத்து நீயே ஏதோ ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு பதட்டத்தோடு ஓடுகிறாய். என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிதானமாக உன் முயற்சிகளை செய். நிச்சயமாக அனைத்தும் கைகூடி வரும்.
சில தடைகள் உனக்கு வந்தது உண்மைதான். ஆனால் நீ அதை தாண்டி மேலே வந்து கொண்டு இருக்கிறாய். மனச்சோர்வோடு எதையும் செய்யாதே. எதையும் முழுவிருப்பத்தோடு செய்து வா. பலனை எதிர்பாராமல் நீ செய்யும் வேலைகளுக்கு பலனை தருவது நானே. சில வேலைகளை நீயின்றி வேறு ஒருவரால் முடிக்க முடியாது. அந்த வேலை உனக்காக காத்திருப்பதை கவனித்தாயா? அதையும் நானே செய்ய வேண்டுமா என்று கேட்காதே. ஆனால் உன்னால் தான் அந்த வேலை ஆரம்பித்து முடிக்க வேண்டும் என்று உள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பு உன் மனதில் ஏற்பட்ட தவறான சிந்தனைகள் இப்போது இல்லை. அதை உன் மனதிலிருந்து எடுத்துவிட்டேன். முருகன் என் ஒவ்வொரு அசைவிலும் என்னோடு இருந்து அதனை சரி செய்கிறார் என்று நம்பு. அனைத்தும் சரியாகும்.
நீ வறுமையில் இருக்கிறாய், அதனால் உன் மனம் மிகவும் கவலையாய் உள்ளது என்று எனக்கு தெரியும். என் பிள்ளை நீ, உன்னை கஷ்டப்பட விடமாட்டேன். எல்லாம் அறிந்தவன் நான். உன் பிரச்சனைகளுக்கு நிச்சயம் ஒரு தீர்வு கிட்டும். உன் வறுமை நீங்கி உன் வாழ்க்கையை செல்வ செழிப்புடன் வாழ வைக்கப் போகிறேன். உனக்கு என்றும் இந்த முருகன் இருக்கிறேன். பிள்ளையே, உன் வேண்டுதல்களை எல்லாம் நான் மறந்துவிட்டேன் என்று நினைத்தாயா? அப்படி தவறாக நினைத்து கவலை கொள்ளாதே. நீ என்னிடம் பலமுறை கூற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீ ஒரு முறை கூறினால் கூட நான் அதற்கான நேரம் காலம் வரும்போது நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். இன்று மாலை நீ ஏற்றும் தீபத்தில் என்னை உணர்வாய். அப்போது உன் மனதில் ஒரு அமைதி நிலவும். விரைவில் நல்லது நடந்தே தீரும். நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆதரவு மற்றும் உதவி உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கை தேவைக்கேற்ப உனக்கு தேவையானவைகள் சரியான நேரத்தில் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருப்பாய். சிலருக்கு பிள்ளைகள் எதிர்காலம் பற்றி கவலைகள் தோன்றுகின்றன. என்னை பிரார்த்திப்பவர்களின் பிள்ளைகள் என் பிள்ளைகளே, அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் அவர்களும் சில வினை தீர்க்க வேண்டி உள்ளது. அதற்கு நான் வழி காட்டுகிறேன். வேலை மாற்றம் பற்றி தீவிர யோசனையில் உள்ளவர்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். உன் மனம் நிறைவடையும். உனக்கு பலமுறை எடுத்துரைத்து விட்டேன். இருந்தாலும் மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன் கேள். கணவன் மனைவி உறவு தன்னலமில்லா பாசத்திலும் பரஸ்பர மரியாதையிலும் தழைத்து வளர வேண்டும். அன்பும் புரிதலும் இல்லாத ஒரு உறவு வெற்று ஓடையைப் போன்றது. அது சந்தோஷத்தை அல்ல, சோகத்தையே நிரப்பும். ஒவ்வொருவரும் அவரவர் கனவுகளுக்கும் ஆசைகளுக்கும் ஆதரவாக இருந்தால் உறவின் வேர் ஆழமாக பிடித்து மரமாக வளர முடியும். கணவன் மனைவி உறவின் மூலம் மன உறுதி கிடைக்க வேண்டும். மன அழுத்தம் அல்ல. புரிந்துகொள். கடந்ததை நினைத்து வருத்தம் கொள்ளாமல் நடப்பதை நினை. கடந்தகால வலிகளை மறந்து நிகழ்காலத்தில் உன் கடமைகளை செய். நீ வாழ்வதற்கு ஆதாரம் இருக்கிறது. ஆகையால் அதில் நீ முழு கவனம் செலுத்து. நிச்சயம் உன்னை கை தூக்கிவிட உன் அப்பா முருகன் இருக்கிறேன். எழுந்து வா. வெளியே நீ சிரித்தாலும் உள்ளே உனக்குள் ஒரு மனக்குமுறல் இருக்கத்தான் செய்கிறது. நீண்ட நாட்களாக தீராத ஒரு பிரச்சனை ஒன்று உன்னை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய ஆசை ஒன்று இருந்தாலும் உன்னுடைய இயலாமையினால் அதனை பூட்டி வைத்துக் கொண்டு வெளியே மற்றவர்களுக்காக சிரித்துக் கொண்டிருக்கிறாய். எதுவும் சில காலம்தான் பிள்ளையே. மற்றவர்களுக்காக நீ அணிந்திருக்கும் புன்னகையை நிஜமான புன்னகையாக மாற்றித் தருவேன். நிச்சயம் அது நடக்கும். இந்த முருகன் மேல் கோபமா? கோபம் வேண்டாம். ஏன் இன்னும் எனக்கு உதவ வரவில்லை? என் துன்பம் உங்களுக்கு தெரிந்தும் ஏன் உதவ வரவில்லை என்று கேட்கிறாய் அல்லவா? நான் உனக்கு உதவவில்லை என்று எப்படி கூறுகிறாய்? நான் உனக்கு உதவி கொண்டுதான் இருக்கிறேன். புரியவில்லையா? நன்றாக யோசித்துப் பார்.
முன்பெல்லாம் சிறு துன்பம் என்றாலும் நடுநடுங்கி போவாய். ஆனால் இப்போது எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து நின்று சமாளிக்கும் திறமை உன்னிடம் வந்துவிட்டது. அதை உணர்ந்தாயா? இந்த தைரியம்தான் உன் வாழ்வில் வளர்ச்சி. உன் வாழ்வில் நீ உயர்வது உறுதி. அந்த உயர்வில் உன் நிதானம் மிக முக்கியம். அதற்காகத்தான் இந்த கஷ்டம் எல்லாம். நீ முழுமையாக தேர்ச்சி அடையப் போகிறாய். மிக விரைவில் முழு வெற்றி பெறுவாய். அந்த வெற்றி உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறாய் அல்லவா? சொல்கிறேன் கேள். பணம் உன்னை தேடி வந்து குவியும். ஆனால் நீ ஆர்ப்பாட்டம் செய்ய மாட்டாய். உறவுகள் தேடி வரும். அவர்களிடம் அன்பாகவே இருப்பாய். அகம்பாவம் உனக்கு சிறிதும் இருக்காது. வசதிகள் பல எதிர்பாராத வகையில் வரும். வறுமையில் இருப்பவர்களுக்கு உன் பெயர் சொல்லாமலே உதவுவாய். உனக்கு தோன்றும் போது எல்லாம் இந்த முருகன் ஆலயம் வந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பாய். இதுவே உனக்கு இந்த முருகனால் எழுதப்பட்ட விதி. பிள்ளையே, சந்தேகம் வேண்டாம். சற்று பொறு. சரியான சந்தர்ப்பத்தில் சகலத்தையும் அருள்வேன் உன் முருகன். படைத்த எனக்கு தெரியும் உனக்கு எது வேண்டும் என்று. கவலைப்படாதே என் தங்கமே.
ஓம் சரவணபவாய நமஹ.